எழு ஆக்கங்கட்ட கூவா அப்படி இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நாம எப்படி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே தெரியும், சோசியல் மீடியா வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. நம்ம விஜய் டிவி nanjilvijayan அவரை பற்றி ஒரு வீடியோ வைரலாக போயிட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு திருநங்கை ஒரு அக்கா வந்து மோசம் பண்ணிட்டதாகவும், அதனால அந்த அக்கா வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தாவும் வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ அதான் பார்த்தீங்கன்னா nanjilvijayan பற்றி எல்லாருக்குமே தெரியும். nanjilvijayan வந்து விஜய் டிவியில் வந்து கலக்கப்போது யாருலேருந்து இப்போ சீத்து மீட்டி வரைக்கும் போயிருக்காரு. சமீப காலமாக தான் இரண்டு வருடம் மூணு வருடம் முன்னாடி தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அது மீடியாவில் வைரலாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அவரை பற்றி ஒரு அக்கா, திருநங்கை அக்கா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்னை லவ் பண்ணி ஏமாற்றிட்டாரு, ஏழு ஒம்பது வருஷமாக ஏமாற்றிட்டாரு, நான் ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்திருக்கோம், நாங்கள் எல்லா தவறான தகாத உறவு எல்லாமே செஞ்சுருக்கோம், பாலியல் ரீதியாக எல்லாமே என்ன பண்ணியிருக்காரு வச்சுருக்காரு தப்பா அப்படிலாம் அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை வந்து நம்ப வச்சு ஏமாற்றிட்டாரு, மோசடி பண்ணிட்டாரு, எனக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு அந்த அக்கா சொல்லியிருக்காங்க. அண்ணே நாஞ்சில் விஜயனே ஒன்று சொல்கிறேன், அதாவது இது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு கூட தெரியும், கடவுளுக்கு தெரியும். அந்த அக்கா சொல்கிறது குற்றச்சாட்டுக்கு நீங்கள் தான் வந்து பதில் சொல்லணும். ஏன்னா திருநங்கை அப்படிங்கிறவங்க அந்த அக்கா வந்து பாவம், ஏன்னா உடல் ரீதியாக மன ரீதியாக வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா திருநங்கைங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவங்க வாழ்க்கை வந்து சிவனும் சக்தியும் சேர்ந்த வாழ்க்கை தான் அவங்க வாழ்க்கை. அப்படி இருக்கிற வாழ்க்கையில் வந்து இப்போ அவங்க காதல் செஞ்சோம், நாங்கள் கணவன் மனைவியே வாழ்ந்துட்டோம், குடும்பம் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னென்னு தெரியல. இந்த விஷயத்தை நீங்கள் தான் வந்து மக்களுக்கு சொல்லணும், எது உண்மை பொய்யுன்ட்டு. ஏன்னா உங்கள் மேலே மக்கள் மரியாதை வச்சுருக்காங்க, நாங்கள் எல்லாம் மரியாதை வச்சுருக்கோம். நீங்கள் நல்ல சிறந்த ஒரு காமெடியன், நகைச்சுவை நடிகர். என்ன சொல்கிறது தெரியலை விஜயண்ணா. அதே நேரம் அந்த அக்கா சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு மக்களும் கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரம் பதில் சொல்லி நம்புகிறேன். ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேன். நன்றி, வணக்கம்.